பெண்களில் அறிவுடையவர்கள் இல்லையா? பெண்களில் சான்றாண்மை மிக்கவர்கள் இல்லையா? பெண்களில் கொடைவள்ளல்கள் இல்லையா? ரெண்டு தமிழ் புலவர் இருந்தா பக்கத்துல ஒரு போலீஸ் ஸ்டேஷன் வைக்கணும். It was the best of time. It was the worst of time. It was the age of wisdom. It was the age of foolishness. It was a season of light. It was a season of dark. We had everything before us. We had nothing before us. மொழி இயற்கை, மதம் தேர்வு, சாதி பொய். மாதவிதான் உண்மையான புரட்சி தலைவி. நான் வேறு யாரை பற்றியும் விமர்சனம் செய்யவில்லை. இன்றைய விழாவின் தலைவர், திராவிடர் கழகத்தினுடைய துணைத் தலைவர், என் போன்றவர்களுக்கு என்றும் முன்னோடியாய் விளங்குகிறவர் கவிஞர் கலி பூங்குன்றன் அவர்களே, அமைச்சராக இருந்தாலும் அத்தனை வேலைகளுக்கு இடையில் இந்த புத்தகத்திலும் சில பக்கங்களை படித்துவிட்டு வந்து அது பற்றியும் கருத்தை சொல்லியிருக்கிறேன். அதில் ஆண்டு பிழையாக இருப்பதையும் கண்டுபிடித்து ஆசிரியர் துறைக்கு அமைச்சராக இருப்பதில் பொருத்தமும் இருக்கிறது. நான் புரட்சிக்காரி மாதவியை முழுமையாக படித்து விட்டேன் என்றால் வியப்பு அதில் ஒன்றுமில்லை. காரணம், எனக்கு வேறு வேலை இல்லை, படிப்பதுதான். அமைச்சராக இருந்து கொண்டும் படித்து அதை பற்றி பேசி அமர்ந்திருக்கிற மாண்புமிகு அமைச்சர் அன்பில் அவர்களே, இந்த விழாவை இத்தனை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற நன்னன் குடியினரே, பார்வையாளர்கள் வரிசையில் அமர்ந்திருக்கிற ஐயா அமிர்தம் உள்ளிட்ட பெருமக்களே, அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். புரட்சிக்காரி காப்பியம் மாதவியை பற்றி நான் இலக்கிய நூலை பேசுகிறேன் என்று சொன்னதற்கு ஒரு காரணம் உண்டு. இயல்பாக நான் பெரியாரினுடைய தொழிலாளர் நூலை தான் தேர்ந்தெடுத்திருக்க வேண்டும். சிலப்பதிகாரம் பற்றி பேசுகிறேன் என்று சொன்னதற்கு ஒரே ஒரு காரணம், இப்போதெல்லாம் எப்போதும் நான் அரசியல் தான் பேசிக் கொண்டிருக்கிறேன். எனவே எப்போதாவது இலக்கியம் பேசலாம் என்கிற அந்த ஆர்வத்தில் தான் அதனை ஏற்றுக்கொண்டேன். ஆனாலும் அந்த நூலுக்குள் புகுவதற்கு முன்பு பேராசிரியர் ஐயா நன்னன் அவர்களை பற்றி சில வரிகளை நான் சொல்ல வேண்டும். இங்கே என்னை அறிமுகப்படுத்துகிற நேரத்தில் அம்மா வேண்மாள் அவர்கள் புரியும்படி சொல்கிறவர் என்று சொன்னார். புரியும்படி சொல்வதில் ஐயா நன்னன் அவர்களுக்கு இணையாக எவரையும் பார்க்க முடியாது. எந்த ஒன்றையும் புரியும்படியும் நெஞ்சில் பதியும்படியும் சொல்லுகிற ஆற்றலை பெற்றவர். அவருடைய பிறந்த நாள், பிறந்த மாதம், பிறந்த ஆண்டு என்னால் மறக்கவே முடியாது. அதற்கும் அவர் சொல்லிக் கொடுத்த விதம்தான் காரணம். ஒரு முறை ஐயாவோடு பேசி கொண்டிருக்கிற போது நான் இப்படி கேட்டேன், உங்கள் வயது என்ன என்று சட்டென்று கேட்டுவிடக்கூடாது. ஐயா, நீங்கள் கலைஞர் எல்லாம் ஏறத்தாழ ஒத்த காலங்களில் பிறந்தவர் இல்லையா என்று கேட்டேன். சொல்கிறேன் கேட்டுக்கொள் என்று சொல்லி எப்படி சொல்லிக் கொடுத்தார் தெரியுமா? 1921 நாவலர், 22 பேராசிரியர், 23 நான், 24 கலைஞர். மறக்க முடியுமா என்ன? அந்த வரிசைப்படுத்தி கலைஞருக்கு ஓராண்டு முன்னால் பிறந்த பேராசிரியர் ஐயா நன்னன் அவர்கள் கலைஞருக்கு ஓராண்டு முன்னால் இறந்து விட்டார்.
அவருடைய பிறந்த மாதம் நாளும் நான் மறக்க முடியாது. அதற்கும் ஒரு காரணம் உண்டு. நான் கூட்டத்தில் ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன். 2015வது ஆண்டு மே மாத இறுதியில் என்னை ஐயா அழைத்து தொலைபேசியிலே, தம்பி ஜூலை 30 குறித்து கொள்ளுங்கள், என் பிறந்த நாள் விழா இருக்கிறது, வந்துவிட வேண்டும் என்று சொன்னார். நான் சொன்னேன், ஐயா நான் ஜூன் மாதத்தில் வெளிநாட்டுக்கு போகிறேன் பிள்ளைகளை பார்ப்பதற்காக, ஜூலை 30 நான் சென்னையில் இருக்க மாட்டேனே என்றேன். பொதுவாக இந்த விடைக்கு யார் ஒருவரும் என்ன சொல்வார்கள் என்றால், அப்படியா பரவாயில்லை என்று. ஆனால் ஐயா அப்படி சொல்லவில்லை. அப்படியா, இந்த ஜூலை 30 நீங்கள் தமிழ்நாட்டில் இல்லையா, ஆகட்டும், அடுத்த ஜூலை 30 குறித்துக் கொள்ளுங்கள், 93வது பிறந்த நாளுக்கு வந்து விடுங்கள் என்றார். அப்போது அவர் அழைத்தது 92வது பிறந்த நாளுக்கு. நீங்கள் எண்ணி பாருங்கள், 70 வயதை தாண்டுகிற போதே எல்லோரும் இன்னும் எத்தனை நாள் என்று தெரியவில்லை என்கிறார்கள். 92வது பிறந்த நாளுக்கு என்னை ஐயா அவர்கள் அழைத்தார். நான் வர இயலாது என்று சொன்னபோது, சரி அடுத்த ஜூலை 30 இப்போதே குறித்துக் கொள்ளுங்கள், 93வது பிறந்த நாளுக்கு வந்து விடுங்கள் என்றார். வந்தேன், பேசினேன் என்பது செய்தி. 2016 ஜூலை 30 நான் இதே அரங்கில் ஐயா அவர்கள் இருக்கிற போதும் பேசினேன். 17இல் ஐயா அவர்கள் மறைந்து விட்டார்கள். எனவே எந்த ஒன்றையும் எப்படி சொல்ல வேண்டும் என்பதில் அவருக்கு இணையாக ஒருவரை சொல்ல முடியாது. அவர் எழுதியிருக்கிற இந்த புரட்சிக்காரி மாதவி, இந்த புத்தகத்தை நான் தொடங்குகிற போது என்ன நினைத்து தொடங்கினேன் என்றால், மாதவி பற்றி விரிவாக அவருடைய ஆய்வு கட்டுரைகள் இதிலே இருக்கும் என்று கருதினேன். இல்லை. பிறகுதான் எனக்கு புரிந்தது. நான் வந்தவுடனேயே கேட்டேன், ஐயாவினுடைய மறைவுக்கு பிறகு தொகுக்கப்பட்ட நூலா என்று கேட்டேன். ஆம், குறிப்புகளையெல்லாம் அவர் எழுதி வைத்திருக்கிறார். அந்த குறிப்புகளை தொகுத்திருக்கிறார்கள். அந்த குறிப்புகளிலிருந்தே தலைப்பையும் விட்டிருக்கிறார்கள். அந்த தலைப்புகள் பேசுகின்றன. ஒரு தலைப்பு சொல்லட்டுமா? மாதவியின் பேராண்மை என்று ஒரு தலைப்பு இருக்கிறது. இந்த பேராண்மை என்பது ஏதோ ஆண்களுக்கு மட்டுமே உரிய சொத்து என்று கருதி கொண்டிருக்கிற போது மாதவியின் பேராண்மை என்று போட்டிருப்பதுதான் நன்னன் அவர்களுக்கு மிக பொருத்தமான ஒரு போக்கு உடையது. இந்த ஆண்மை பெண்மை என்பதெல்லாம் வெறும் பால் சார்ந்ததல்ல, அது குணம் சார்ந்தது. நாம் பெரும்பாலும் அப்படித்தான் கருதுகிறோம். அதனால் தான் ஐயா எழுதினார், இந்த ஆண்மை ஒழியட்டும் என்று எழுதினார். இந்த பயல்கள் சும்மா இல்லாமல் எப்போதும் நீங்கள் பார்க்கலாம், ஒரு பையன் அழுதால் கூட நமக்கு ஒரு பழக்கம் இருக்கிறது. அவனை பார்த்து என்ன சொல்வார்கள் என்றால், என்னடா இப்படி பொம்பளை மாதிரி அழுகிற? இவர்கள் அழுததே இல்லை, இந்த பயல்களுக்கு அழுகையே வந்தது இல்லையா?
ஏதோ பெண்கள்தான் கோழைகள், இவர்கள் மாவீரர்கள் என்பது போன்ற ஒரு தோற்றம் சமூகத்தில் தொடர்ந்து ஏற்கப்படுகிறது, ஏற்றப்படுகிறது. நீங்கள் சங்க இலக்கியத்திலே மன்னர்களை பற்றியும் குறிப்புகள் இருக்கின்றன, அரசிகளை பற்றியும் குறிப்புகள் இருக்கின்றன. நீங்கள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பழைய தமிழ் இலக்கியங்களில் கூட என்ன வேறுபாடு, என்ன வர்ணனை சொல்லப்பட்டிருக்கிறது என்று பார்த்தால், ஆண்களை பற்றி, அரசர்களை பற்றி, இளவரசர்களை பற்றி சொல்லுகிற போதெல்லாம் அவன் மாவீரன், பெருந்தன்மையுடையவன், நிர்வாக திறனுடையவன், கொடை வள்ளல். இது ஆண்களுக்கு. பெண்கள் அழகானவள், கற்புக்கரசி, டேய் ரெண்டுமே ஆண்களுக்கு தொடர்புடையது. நீ பெண்களில் அறிவுடையவர்கள் இல்லையா? பெண்களில் சான்றாண்மை மிக்கவர்கள் இல்லையா? பெண்களில் கொடைவள்ளல்கள் இல்லையா? ஐயா பெரியார் அவர்களினுடைய பேச்சை பார்க்கிற போது ஒரு இடத்தில் அவர் சொல்லுகிறார், பெரியோர்களே, சான்றோர்களே, தோழர்களே என்று சொல்லி நிறுத்தி விடுகிறார். நான் தாய்மார்களேன்னு சொல்லலேன்னு நினைக்கிறீங்களா? பெரியார்களேன்னா அதில் தாய்மார்கள் அடங்க மாட்டாங்களா? நண்பர்களேன்னா அடங்க மாட்டாங்களா? தாய்மார்களேன்னு தனியா சொல்லணுமா என்று கேட்பார். ஐயாவினுடைய அந்த வழியை பின்பற்றித்தான் எனக்கு ஒரு நாள் சட்டென்று தோன்றியது. எங்கள் திராவிட இயக்க தமிழர் பேரவையில் மகளிர் அணியை நான் கலைத்து விட்டேன். ஏனென்றால் மகளிருக்கென்று ஒரு அணி வேண்டாம். அவர்கள் இளைஞர் அணியில இருக்கட்டும், கொள்கை பரப்பு அணியில இருக்கட்டும், பெண்களுக்கு என்றால் மகளிர் அணி என்று ஒதுக்கிவிட வேண்டாம் என்பதும் பெரியாரிடமிருந்து நாம் கற்றுக்கொண்ட பாடம்தான். பேராசிரியர் நன்னன் அவர்களுக்கு இருக்கிற சிறப்பு என்ன என்றால், பெரியார் புலவர்களை பற்றி என்ன கருத்து கொண்டிருந்தவர் என்று எல்லோருக்கும் தெரியும். ஐயா நன்னன் அவர்களுக்கும் தெரியும். பெரியார் வேடிக்கையாக சொல்லுவார், 2 தமிழ் புலவர் இருந்தால் பக்கத்தில் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் வைக்கணும், அவ்வளவு பிரச்சனை வரும். இந்த 2 தமிழ் வாத்தியார் ஒற்றுமையாக இருக்கவே மாட்டான். இந்த ஆள் சொன்ன உடனே அந்த ஆள் மறுத்துருவான். ஆனால் பெரியாரை போற்றிய தமிழறிஞர் நன்னன், பெரியாரியர்கள் இன்றைக்கும் போற்றி கொண்டிருக்கும் தமிழறிஞர் நன்னன். இதுதான் இரண்டுக்கும். அவர் மிகச்சிறந்த தமிழறிஞர். அவரை பெரியாரியர்கள் எல்லோரும் போற்றுகிறோம். அவர் பெரியாரை போற்றியவர். பெரியார் கணினி என்றும் இவர்தாம் பெரியார் என்றும் அவர் தொகுத்து தந்திருக்கிற நூல்கள் இன்றைக்கும் என் போன்றவர்களுக்கு எல்லா இடங்களிலும் பயன்படுகிற நூல்கள். அதே நேரத்தில் ஐயா நன்னன் அவர்கள் இலக்கியத்திலே மிக ஆழ்ந்த புலமை உடையவர். ஏன் புரட்சிக்காரி என்று மாதவியை சொன்னார்? அந்த இன்னொரு தலைப்பு என்னவாக இருக்கிறது என்றால், மாதவி புரட்சியின் தொடக்கம் என்று அம்மா வேண்மாள் அவர்களும் அவ்வை அவர்களும் மிக தெளிவாக அந்த தலைப்பை அவருடைய வரியிலிருந்து எடுத்து கொடுத்திருக்கிறார்கள். என்ன கவனிக்க வேண்டும்? மாதவி புரட்சியின் தொடக்கம் என்ன இல்லை என்றால், மாதவியின் புரட்சி தொடக்கம் என்றால் அது வேறு.
மாதவி புரட்சி செய்தாள் என்பதை விட மாதவி தான் புரட்சியின் தொடக்கம். மாதவி புரட்சியின் தொடக்கம் என்பது அவர்கள் கொடுத்திருக்கிற தலைப்பு. உண்மையாக நீங்கள் இலக்கிய வரலாற்றில் பார்த்தால் மாதவிதான் புரட்சியின் தொடக்கம். கண்ணகியின் மீது எனக்கு எந்த கோபமும் இல்லை. கண்ணகி இயல்பான பெண், மாதவி புரட்சிக்காரி. இதுதான் வேறுபாடு. கண்ணகி இயல்பான பெண், கண்ணகியை விட மாதவிக்கு இருந்த குணம், மாதவி புரட்சிக்காரி. எப்படி அவள் என்ன புரட்சி செய்தாள் என்பதை இந்த நூலிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள முடியும். இரண்டு இடங்களை நான் சுட்டி காட்டுகிறேன். ஏனென்றால் இலக்கியத்தை நெடுநேரம் பேசுவதற்கும் கேட்பதற்கும் ஆட்கள் இல்லாமலே போய்விட்ட காலத்திலே தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இரண்டு செய்திகள். கடைசியாக நீங்கள் சிலப்பதிகாரம், மணிமேகலை இரண்டும் சேர்ந்து இலக்கியத்திலே ஒரு முதல் புதுமை வந்தது தமிழில். அப்போதுதான். தமிழில் பார்ட் 1 பார்ட் 2 இலக்கியம்லாம் கிடையாது. சிலம்பும் மணிமேகலையும், சிலப்பதிகார மணிமேகலை பொருளுரை முற்றிய சிலப்பதிகாரம் முற்றும். சிலப்பதிகாரம் இந்த ஆங்கில படங்கள்லாம் நாட் குயட்டன்னு போடுவான் பாருங்க, அதே மாதிரி இப்போ தமிழ்லையும் நிறைய வந்துருச்சு. அடுத்தது இரண்டாவது பாகம் தொடரும் என்று சிலப்பதிகாரம் மணிமேகலை இதனுடைய இரண்டாம் பகுதி என்று சொல்லி முடிகிறது. சீத்தலை சாத்தனாரும் இளங்கோவடிகளும் பேசி கொண்டுதான், சாத்தனார் தான் இதை எழுதியிருக்க வேண்டும். சாத்தனார் இடத்திலே தான் வேடவர்கள் வந்து அந்த கதையை சொன்னார்கள். ஆனால் சாத்தனார் என்ன சொன்னார் என்றால், நான் பாண்டியனின் அவைக்கள புலவனாக இருக்கிறேன், எனவே நான் மூன்று வேந்தர்களை பற்றிய கதையை நான் எழுதுவது பொருந்தாது. இந்த நூல் இருக்கிறதே, இந்த இலக்கியம், இந்த காப்பியம், இது முடிகெழு வேந்தர் மூவருக்கும் உரியது. யார் எழுதலாம்? துறவிக்கு வேந்தன் துரும்பாதலில் அடிகள் நீரே அருளுக என்று சொன்னதுதான் சிலம்பு. யார் மன்னனை பற்றி கவலைப்பட மாட்டான்? துறவிக்கு வேந்தன் துரும்பு. எவனுக்கு ஆசை இல்லையோ, எவனுக்கு பற்று இல்லையோ, எவன் துறவு மனம் கொண்டவனோ அவன் எல்லாவற்றையும் எடுத்துரைக்கவும் முடியும், இடித்துரைக்கவும் முடியும். நீங்கள் எழுதியிருக்கிற கொடுத்திருக்கிற அந்த கதைக்கான தலைப்பு போலவே. எனவே அடிகள் நீரே அருளுக என்று சொன்னதற்கு பிறகு இளங்கோவடிகள் எழுதுகிறார், இந்த சிலப்பதிகாரத்தை நாம் எப்படி பார்க்க வேண்டும் என்றால், 19ஆம் நூற்றாண்டின் மத்தியிலே ஆங்கிலத்திலே ஒரு நூல் வந்தது. இன்றைக்கும் உலக புகழ்பெற்ற நூல் அது. சார்ல்ஸ் டிக்கன்ஸ் எழுதியிருக்கிற A Tale of Two Cities, இரண்டு நகரங்களை பற்றிய கதை. A Tale of Two Cities. நான் எண்ணி பார்க்கிறேன், 2000 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழன் A Tale of Three Cities எழுதியிருக்கிறான். அதுதான் சிலப்பதிகாரம். புகார், மதுரை, வஞ்சி என்கிற மூன்று நகரங்களை பற்றிய கதை, மூன்று மாநகரங்களையும் தழுவிய கதை A Tale of Three Cities என்று சொல்லுகிற அளவுக்கு சிலப்பதிகாரம் அப்படி எல்லாவற்றையும் இணைத்து சொல்லியிருக்கிற, மூவேந்தர்களை பற்றியும் எழுதியிருக்கிற ஒரு காப்பியம். அந்த சார்ல்ஸ் டிக்கன்சனுடைய புத்தகத்தினுடைய தொடக்கத்தை, அந்த வரிகளை நான் எண்ணி பார்க்கிறேன், அதுவும் சிலம்புக்கு பொருந்தும். அப்படி ஒரு அழகான தொடக்கத்தை வேறு நூல்களில் பார்க்க முடியாது. A Tale of Two Citiesிலே Dickens சொல்லுவான், அந்த காலம் எப்படிப்பட்டது? It was the best of times.
அடுத்த வரி, முதல் வரியை படித்ததோடு நின்று விடாமல் அடுத்த வரியை படித்தால் நேர் முரணாக, it was the best of times, it was the worst of times. It was, அவன் அடுத்த வரியிலே பாருங்கள், it was the age of wisdom, it was the age of foolishness, it was the season of light, it was the season of darkness. We had everything before us, we had nothing before us. இதுதான் அந்த நூலினுடைய தொடக்கம். ஒரு காலகட்டம் எத்தனை குழப்பமாக இருந்தது என்பதை சார்லஸ் டிக்கன்ஸ் சொல்லுகிறார். எப்படி இருந்தது? எல்லாம் இருப்பது போலவும் தோன்றுகிறது, எதுவும் இல்லாதது போலவும் இருக்கிறது. இது அறிவின் வெளிச்சம் கூடுதலாக இருக்கிற காலம் மாதிரி தெரிகிறது, இருட்டு சூழ்ந்து இருக்கிற காலமாகவும் தெரிகிறது. அது ஒரு குழப்பமான காலகட்டம். 19ஆம் நூற்றாண்டில் பாரிஸ் என்கிற ஊரையும் லண்டன் என்கிற நகரத்தையும் இரண்டையும் சேர்த்து தான் A Tale of Two Cities என்று அவன் எழுதினான். ஆனால் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழகமும் அதே மாதிரி குழப்பமான நிலையில் இருந்தது. சிலப்பதிகாரத்தினுடைய காலம் எது என்று பார்த்தால் திருக்குறளுக்கு பிந்திய காலம். திருக்குறளின் காலம் கிமு 31 தானா என்பதை உறுதியாய் சொல்ல முடியவில்லை. ஆனால் சிலம்புக்கு முந்தியது என்பதற்கு எல்லா சான்றுகளும் இருக்கின்றன. மணிமேகலையிலே குறள் மேற்கோளாக காட்டப்படுகிறது. சிலம்பும் மணிமேகலையும் ஒரே காலம் என்பதற்கு அதனுடைய பதிகமே அதற்கான விடையை சொல்லுகிறது. அந்த சிலப்பதிகாரத்திலே கண்ணகிக்கு சிலை எடுக்கிற போது இரண்டாம் கயவாகு மன்னன் வந்திருந்தான் என்ற குறிப்பு இருக்கிறது. இரண்டாம் கயவாகு மன்னன் கிபி 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவன் என்று இலங்கையினுடைய மகாவம்சம் என்கிற வரலாற்று நூல் சொல்லுகிறது. எனவே 2ஆம் நூற்றாண்டுக்கு முந்தியவர் திருவள்ளுவர், முந்திய நூல் திருக்குறள். நல்லது. 2ஆம் நூற்றாண்டு எப்படி இருந்தது? நீங்கள் எண்ணி பாருங்கள். சங்ககாலம் எத்தனை தெளிவான பாடல்களை கொண்டிருக்கிறது. சங்க காலத்திலே இதை போல குழப்பமான பல்வேறு மதங்களை கொண்ட சிக்கல்கள் ஏதும் சொல்லப்படவில்லை. கடவுள் நம்பிக்கை இருந்திருக்கலாம், மத நம்பிக்கை இருந்திருக்கலாம், ஆனால் மத மோதல்கள் இல்லை. அத்தனை மத மோதல்களும் சிலம்பு மணிமேகலை காலத்திலே வந்துவிட்ட காரணத்தாலே தான் ஒட்டிய சமயத்து உருபொருள் வாதிகள் பட்டி மண்டப பாங்கறிந்தேறினர் என்று நாம் திரும்ப திரும்ப சொல்லுகிறோமே. எல்லா சமயவாதிகளும் ஒரே மேடையிலே வந்து வாதிட்டார்கள். நல்லது. அப்படியானால் பல்வேறு சமயங்கள் அந்த காலகட்டத்தில் இருந்திருக்கின்றன. பல்வேறு சமயங்கள் இருந்திருக்கின்றன என்பது சிக்கல் இல்லை. பல்வேறு சமயங்களுக்கு இடையிலே மோதல்கள் இருந்திருக்கின்றன. இன்றைக்கும் ஒன்றை நாம் கவனிக்கலாம். சாதிகளே கூடாது என்பதுதான் நம்முடைய நோக்கம். சாதி, மொழி, மதம் என்று மூன்றை எடுத்துக்கொண்டால் மொழி என்பது இயற்கையானது. மொழி இல்லாமல் நம்மால் வாழ முடியாது. சில பேர் கேட்கிறார்கள், வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளிகள் மொழி இல்லாமல் வாழ்கிறார்களே என்று. இல்லை இல்லை, பேசுவதில் மட்டும் மொழி இல்லை, சிந்தனையிலேயே மொழி இருக்கிறது. எவன் ஒருவனும் மொழியின் மூலமாகத்தான் சிந்திக்கிறான்.
மொழி இல்லாமல் நம்மால் வாழ முடியாது. மொழி இயற்கையானது. மதம் இடையில் வந்தது. மொழியை நாம் தீர்மானிக்கவில்லை. என் தாய்மொழி என்ன என்று நான் தீர்மானிக்கவில்லை. நான் எந்த ஊரில் பிறக்க வேண்டும் என்று நான் தீர்மானிக்கவில்லை. எந்த குடும்பத்தில் பிறக்க வேண்டும் என்று கூட நான் தீர்மானிக்கவில்லை. இது இயற்கை. நான் தமிழ் மொழியை தாய்மொழியாய் கொண்டதும் தமிழனாய் இருப்பதும் இயற்கை. மதம் என்பது அப்படி இல்லை. மதம் நான் தேர்ந்தெடுத்தது, எனக்கு விருப்பம், என் நம்பிக்கை. அல்லது இங்கே இருக்கிற பல கருப்பு சட்டைகளைப் போல மதம் மீது நம்பிக்கை அற்றவர்கள். நம்பிக்கை கொள்ளலாம், நம்பிக்கை அற்றும் இருக்கலாம். எனவே மொழி இயற்கை, மதம் தேர்வு, சாதி பொய். இதை அடிப்படையாக சாதி பொய் என்பதோடு நின்றிருந்தால் சிக்கல் இல்லை. சாதி கொலைகளுக்கு அடிப்படையாக இருக்கிறது. இன்றைக்கும் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிற நம்முடைய ஆட்சிக்கும் ஒரு அவப்பெயரை தேடித் தருகிற இந்த சாதி என்பது வெறியாக மாறி 21 வயது இளைஞன், 24 வயது இளைஞன் கையில் அருவாளை எடுத்து தன் தங்கையை ஒருவன் மற்ற ஜாதியை சார்ந்தவன் காதலிக்கிறான் என்பதற்காக வெட்டுகிறான் என்று சொன்னால் இது ஒரு காட்டுமிராண்டி சமூகமாக இன்னமும் இருக்கிறது என்றுதான் தோன்றுகிறது. சாதிதான் அறிவாள். அவன் கையில வைத்திருந்தது அறிவாள் அல்ல, அவன் கையில வைத்திருந்ததுதான் சாதி. சாதிதான் அவனை வெட்டுகிறது. சாதியை அறிவாளை தூக்கி போடுங்கள் என்பதை விட சாதியை தூக்கி போடுங்கள் என்று மக்களிடத்திலே சொல்ல வேண்டிய கடமை அரசுக்கு கூடுதல் பொறுப்பு இருக்கலாம். நம் அத்தனை பேருக்கும் பொறுப்பும் கடமையும் இருக்கிறது. சாதிக்கு எதிரான பரப்புரையை நாடு முழுவதும் கொண்டு செல்ல வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். பட்டியல் இனத்தை சார்ந்தவனும் நம் சொந்த சகோதரன், நமக்கும் அவனுக்கும் ஒரே ரத்தம். பட்டுக்கோட்டை சொன்னது போல எல்லோருமே யாரு மேலே கீறுனாலும் ரத்தம் ஒன்று தானே, ஆக மொத்தம் பிறந்ததெல்லாம் 10ஆம் மாதம் தானே என்றான். அவ்வளவுதானே. இதை விட சமத்துவத்தை எப்படி சொல்ல முடியும்? யாரு மேலே கீறினாலும் ரத்தம் ஒன்று தானே, ஆக மொத்தம் பிறந்ததெல்லாம் 10ஆம் மாதம் தானே. இதில் என்னடா ஏற்றத்தாழ்வு? ஏற்றத்தாழ்வுகள் இல்லை. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று வள்ளுவன் சொன்னதுதான் திராவிட இயக்கத்தின் அடிப்படை தாக்கம், அடிப்படை நோக்கம். அதை ஏற்றுக்கொண்டதால் தான் பெரியார் அவர்களும் நன்னன் அவர்களும் இணைய முடிந்தது. எங்கே ஒற்றுமை வருகிறது? யார் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்பதை ஏற்றுக்கொள்ளுகிறானோ அவன்தான் இணைய முடியும். கடவுள் பற்றிய செய்தியில் கூட ஐயா பேராசிரியர் நன்னன் அவர்கள் எனக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு செய்தி இப்போதும் எனக்கு நினைவிருக்கிறது. எந்த ஊரில் என்பதும் நினைவிருக்கிறது. பொன்னேரிக்கு பக்கத்தில், திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரிக்கு பக்கத்திலே ஒரு கிராமத்திலே ஐயாவோடு சேர்ந்து நானும் பேசுவதற்காக சென்றிருக்கிறேன். அப்போது இப்படி இல்லை, இன்னும் வேகமா எப்படி சாதி எதிர்க்கிறேனோ அப்படி கடவுள் இல்லை என்று பேசி கொண்டிருந்த நேரம். இன்றைக்கும் கடவுள் இல்லை, இல்லவே இல்லை என்பதுதான் நம் அடிப்படையான நோக்கம். ஆனால் மக்களிடத்திலே போய் சொல்லுகிற போது அப்படி சொல்லாதீர்கள். கடவுள் இல்லை என்றால் இங்கே வந்திருக்கிற கிராமத்து மக்கள் எல்லாம் நம்மை பகை மாதிரி பார்ப்பான், இப்படி சொல்லுங்கள் என்றார். எப்படி என்றேன். ஐயா பேசும்போது சொன்னார், தம்பி இப்படி பேசிட்டாரேன்னு கோவப்படாதீங்க, அவர் கடவுள் இல்லை என்று சொல்லி கோவப்படலை, கடவுள் இல்லையேன்னு வருத்தப்படுறாரு.
அது ரெண்டுக்கும் எவ்வளவு வேறுபாடு பாருங்க. கடவுள் இல்லையேன்னு வருத்தப்படாது. கடவுள் இருந்தால் நல்லவனையெல்லாம் காப்பாற்றுவார் இல்லைங்க. கடவுள் இருந்தால் கெட்டவனுக்கெல்லாம் தண்டனை கொடுப்பார் இல்லைங்க. இப்ப எல்லாம் மாத்தி நடக்குது இல்லைங்க. அவர் கேட்ட கேள்வி கெட்டவெல்லாம் நல்லா இருக்கான். எனவே இது வள்ளுவன் காலத்திலிருந்து அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும். வள்ளுவன் சொன்ன அந்த வரி 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும், நெஞ்சமெல்லாம் வஞ்சனை கொண்டவன் நன்றாக இருப்பதும், செவ்வியான் கேடும் நேர்மையானவன் தாழ்ந்திருப்பதும் ஏன் என்று கேட்டார். நன்னன் அவர்கள் சொன்னார், இந்த கடவுள் இருந்தால் இப்படி நடக்குங்களான்னு கேட்டார். எனவே கடவுள் இல்லையேன்னு வருத்தப்படுறோம். அப்படி சொல்லும்போது என்ன வேடிக்கை என்றால், நான் சொல்லும்போது உருன்னு உட்கார்ந்துருந்தாங்க. கடவுள் இல்லையேன்னு வருத்தப்படுறோம்னா அந்த மக்கள்லாம் கை தட்டிட்டாங்க. எனவே எதை எப்படி சொல்ல வேண்டும், எங்கே எதை சொல்ல வேண்டும் என்பதில் மிக தேர்ந்தவர். ஆகையினாலே தான் இந்த சிலப்பதிகாரத்தை அவர் அடுக்கி காட்டுகிற அழகு. மாதவியை பற்றி இரண்டே செய்திகள் இந்த நூலிலிருந்து எடுத்து சொல்லிவிட்டு நான் விடைபெறுகிறேன். ஒன்று, மாதவி கோவலனுக்கு எழுதிய கடிதம். அத்தனை நாகரிகமான, அப்படி ஒரு கடிதத்தை எழுத முடியுமா என்று நினைக்கிற கடிதம். 6 வரிகள். 6 வரிகள் இலக்கிய வரிகள் அல்ல, வரலாற்று வரிகள். தன்னை விட்டு கோவலன் பிரிந்து போய்விட்டான். அப்போது மாதவி கோவலனுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதத்தை தூதுவர் மூலம் அனுப்புகிறார். அந்த கடிதம் எப்படி தொடங்குகிறது? அடிகள் முன்னர் யானடி வீழ்ந்தேன், வடியா கிழவி மனக்குழல் வேண்டும், குறவர் பணி அன்றியும் குலப்புற பாட்டியோடு இரவிடை கடிதற்கு என்பிழை பரியாது, கையறு நெஞ்சம் கடியல் வேண்டும், பொய்தீர் காட்சி புரையோய் போற்றி. இதுக்கு பொருளெல்லாம் சொல்லிட்டு இருக்க வேண்டாம். அது மறுபடியும் தமிழ் ஆசிரியராக நான் வேலை பார்த்து வேற தொலைச்சிருக்கேன். மீண்டும் இந்த ஆள் அந்த ஆள் அதே வேலைக்கு போயிட்டானோன்னு தோணும். அது அல்ல. இந்த 6 வரிகளின் செய்தி இவ்வளவுதான். உங்களை நான் போற்றி வணங்குகிறேன். இந்த கடிதத்தில் ஏதும் குறை இருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் உங்கள் பெரியவர்களுக்கு குறவர் பணி அன்றியும் உங்களை பெற்றவர்களுக்கு பணியாற்றாமல் இந்த இரவு நேரத்தில் உங்கள் மனைவியையும் அழைத்து கொண்டு போவதற்கு எந்த வகையில் நான் குற்றவாளி என்று எனக்கு தெரியவில்லை. என்னை நீங்கள் மன்னித்திட வேண்டும் என்று எழுதுகிற அந்த கடிதத்தை படித்துவிட்டு கோவலன் சொல்லுவான், அவள் குற்றமற்றவள், நான் தான் தவறு செய்தேன். தான் தவறு செய்திருக்கிறேன் என்பதை கோவலன் உணர்ந்த இடம். அதற்கு பிறகு கோவலன் செய்த அடுத்த செயல் இருக்கிறது. இந்த கடிதத்தில் ஒரு எழுத்தை கூட மாற்றாமல் அப்படியே கொண்டு போய் என் பெற்றோரிடம் கொடு என்று சொன்னான். காதலி காதலனுக்கு எழுதிய கடிதமாகவும் இருக்கிறது, ஒரு பிள்ளை பெற்றோருக்கு எழுதிய கடிதமாகவும் அது இருக்கிறது. மறுபடியும் எண்ணி பாருங்கள். அதை அப்படியே பெற்றோர் படிக்கிற போது கோவலனிடமிருந்து வருகிறது. அடிகள் முன்னர் யானடி வீழ்ந்தேன், வடியா கிழவி மனக்குழல் வேண்டும், உங்களை வணங்குகிறேன். இந்த கடிதத்தில் ஏதும் குற்றம் இருந்தால் நீங்கள் மன்னிக்க வேண்டும். குறவர் பணி என்றியும் உங்களுக்கு தொண்டு செய்யாமல் குலப்பிறப்பாட்டியோடு மனைவியோடு இரவிடை கடிதற்கு என் பிழை பரியாது, அது என்னுடைய பிழை, அதை நீங்கள் பொறுத்து கொள்ளுங்கள். கையறு நெஞ்சம் கடியல் வேண்டும், பொய்தீர் காட்சி புரையோய் போற்றி என்று ஒரு பிள்ளை பெற்றோருக்கு எழுதுகிற மாதிரியும் அந்த கடிதம் இருக்கிறது.
இப்போதெல்லாம் காதலன் காதலி எழுதி கொண்டால் அந்த கடிதத்தை அவர்களே படிக்க முடியவில்லை. காதலியிடமிருந்து வருகிற கடிதம் அப்படியே பெற்றோருக்கும் பொருந்துகிற கடிதமாக மாறிற்று என்பது ஒன்றும். மிகச் சிறப்பான ஓர் இடம் உண்டு. மணிமேகலையில் வரும் மாதவியினுடைய தாய் சித்ராபதி ஒரு இடத்தில் கடும் கோபம் கொள்வாள். எப்போதென்றால் தன் மகள் கோவலன் இறந்த பிறகு துறவியாகிவிட்டாள் என்பதிலேயே அவளுக்கு உடன்பாடு இல்லை. அதைவிட பெரிய கோபம் தன் பேத்தியை மணிமேகலையை துறவியாக்கிவிட்டாள் என்பதில் பெருங்கோபம் கொண்டு சித்ராபதி சொல்லுவாள், எல்லா சமூகத்திற்கும் ஒரு நியாயம் பொருந்தாது. சித்ராபதியினுடைய வரியை நாம் அத்தனை எளிதாக ஒதுக்கிவிட முடியாது. அவள் சொல்லுவாள், பாணன் இறந்து போய்விட்டான் என்பதற்காக எந்த யாழாவது இறந்து போயிருக்கிறதா? பாணன் கையிலே யாழ் வைத்திருந்தான். பாணன் இறந்து விட்டான், ஆனால் அந்த யாழை இன்னொருவன் மீட்டுவான். அதுதான் யாழுக்கான விதி, அதுதான் யாழுக்கு பொருந்தும். நம் சமூகத்துக்கு பொருந்துகிற விதியை நீங்கள் ஏன் தகர்க்கிறீர்கள் என்று சித்ராவதி கேட்பாள். எனவே சரி, நீ போய் தொலை, ஒரு பிச்சை பாத்திரத்தை வைத்துக் கொண்டல்லவா நிற்கிறாள் மணிமேகலை. நமக்குத்தான் அது அமுத சுரபி, சித்ராபதிக்கு பிச்சை பாத்திரமாக தெரிகிறது. நம்முடைய தொழிலை நம்முடைய இயல்பை விட்டுவிட்டு வாழ்க்கை முறையை மாற்றிக்கொண்டு கையிலே ஒரு ஓட்டை வைத்துக் கொண்டு அந்த அந்த அமுத சுரபியா இல்லையா என்பதெல்லாம் விடுங்க, என்ன சொன்னாள் என்பதுதான். என்ன என்றால், இதன் மூலமாக இந்த தமிழ்நாட்டில், இந்த பகுதியில், பாண்டி நாட்டில் அல்லது சோழ நாட்டில் பசிப்பிணி அருக என்று சொல்லவில்லை, பாரடங்கலும் பசிப்பிணி அருக, உலகம் முழுவதும் இருக்கிற மக்களின் பசி போகட்டும் என்று சொன்ன அந்த இடத்தில் தான் இப்போதும் பலர் சொல்லுகிறார்கள், நீங்கள் திராவிடன் என்றால் தமிழுக்கு எதிரி என்று. இல்லை இல்லை, திராவிடன் என்றால் உலகத்துக்கே நண்பன் என்று பொருள். நாங்கள் எல்லோருக்கும் நண்பன். திராவிடன் நாங்கள் அடிப்படையில் தமிழர்கள், மொழியால் இனத்தால் தமிழர்கள். dravidam என்கிற கருத்தியலை கொண்டிருப்பதால் நாங்கள் திராவிட தமிழர்கள். நீ ஆரிய தமிழனாய் இருந்துவிட்டு போ, எனக்கு அதை பற்றி கவலையே இல்லை. யாரோ கொடுத்த வேலையை தலைமையில் வைத்துக் கொண்டு நீ செய்கிறாய் என்றால் எனக்கு கவலை இல்லை. அதனால் தான் வரலாறு படிக்காமல் வரலாறு அறியாமல் நானும் அமைச்சரும் மேடையில் பேசிக் கொண்டிருந்தோம். அதை பார்த்தவுடன் அவரால் சிரிப்பை அடக்க முடியவில்லை. காமராஜர் இறந்ததற்கு அண்ணாதான் அதிகம் அழுதார் என்று சொல்லுகிறவர்களெல்லாம் பேசுகிற அரசியல் மேடைகளில் தான் நாமும் பேசி தொலைய வேண்டியதாக இருக்கிறது. காமராஜருக்கு 6 ஆண்டுகளுக்கு முன்னால் அண்ணா இறந்து போய்விட்டார் என்பதை பக்கத்தில் இருக்கிறவனாவது சொல்லக்கூடாதா என்றால் அவனுக்கும் தெரியாது, தெரிந்தால் சொல்லுவான். வரலாறு தெரியாத தற்குறிகள் வாழுகிற காலத்தில் இத்தனை அழகாய் இத்தனை செய்திகளை அடுக்கி சொல்லி அத்தனையும் ஆய்வுகளாக கண்டறிந்து எதற்கு சொல்லுகிறேன் என்றால், திராவிடன் என்றால் உலகம் எல்லாவற்றுக்கும் அதுதான் நம்முடைய மரபு. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்பது தமிழ் மரபு. பாரடங்கலும் பசிப்பிணி அருக என்பதுதான் தமிழ் மரபு. அதைத்தான் நாம் திராவிடம் என்று கையிலே எடுத்துக்கொண்டோம். அந்த பிச்சை பாத்திரத்தை தூக்கி எறிந்து விட்டு வா, உதயகுமாரனோடு நீ சேர்ந்து வாழ வேண்டும் என்று சித்ராவதி சொல்லுகிற நேரத்தில் மாதவி சொல்லுகிற அந்த செய்தி தான் மாதவி புரட்சிக்காரி என்பதற்கு அடிப்படையான செய்தி. முடியாது, மணிமேகலை வரமாட்டாள். ஏன் தெரியுமா? அந்த வரியை நெஞ்சிலே நிறுத்துங்கள். மணிமேகலை என் மகள் என்றால் நினைக்கிறீர்கள். மாபெரும் பத்தினி கண்ணகி மகள் மணிமேகலை என்று சொன்னவள் மாதவி. மாபெரும் பத்தினி கண்ணகி மகள் மணிமேகலை, அவள் என் மகள் அல்ல, கண்ணகியின் மகள். எனவே அவளை நீ மறுபடியும் இந்த இடத்திற்கு இழுத்து வராதே என்று சொன்ன மாதவி ஒரு புரட்சிக்காரி. அது மட்டுமல்ல, மாதவி புரட்சியின் தொடக்கம் என்றால் என்ன பொருள் தெரியுமா? மாதவிதான் உண்மையான புரட்சி தலைவி. நான் வேறு யாரை பற்றியும் விமர்சனம் செய்யவில்லை. மாதவிதான் உண்மையான புரட்சி தலைவி. பிள்ளைகளுக்கு மாதவி என்று பெயர் சூட்டுங்கள். மாதவியின் புகழ் நிலைக்கட்டும். மாதவி வாழ்ந்து காட்டியவள். எப்போது இணக்கமாக இருக்க வேண்டுமோ அப்போது இணக்கமாக இருந்தவள். எப்போது கோவலன் தவறாக பாடினானோ அப்போது எதிர்பாட்டு பாடியவள். கங்கையை புணர்ந்தாலும் புலவாத காவிரி என்று சொன்னான். கங்கையோடு உறவு வைத்துக் கொண்டாலும் காவிரிக்கு கோபம் வராது, அதுதான் காவிரிக்கு அழகு என்று கோவலன் சொல்லும்போது அது அழகில்லை, ஆடவன் ஒழுங்காக இருந்தால் பெண்ணும் ஒழுங்காக இருக்க மாட்டாள் என்று திருப்பி சொன்னவள் மாதவி. எனவே சமூகத்தில், தன்னுடைய வாழ்வில், தன்னுடைய சிந்தனைகளில், எதிர்கால போக்கில் ஒரு மாதவி புரட்சிக்காரி, உண்மையான புரட்சி தலைவி மாதவி. அந்த புரட்சி தலைவியை போற்றுவோம். நன்றி, வணக்கம்.